இனிய வணக்கம் தோழர்களே. தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சி எப்படி வெற்றி பெற்றுக் கொண்டு இருக்கிறது என்பதை ஒரு 6 மாத காலங்கள் கள ஆய்வு செய்து அசைக்க முடியாத ஆதாரங்களுடன் ராகுல் காந்தி அவர்கள் மக்களிடம் அம்பலப்படுத்தி இருக்கிறார். இதை பல நடுநிலையாளர்களும் ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை கொண்டவர்களும் கடுமையாக விமர்சனம் செய்து தேர்தல் ஆணையத்தை கண்டித்து அதை இயக்குகின்ற பாரதிய ஜனதா கட்சியை கண்டித்து பல இடங்களில் பல அரசியல் தலைவர்கள் கருத்து சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்திலே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கருத்து சொல்லாமல் இருப்பதை பலர் கண்டித்து வருகிறார்கள். எடப்பாடியோட பத்தி நீங்க புரிஞ்சுக்காமையே பேசிட்டு இருக்கீங்களே தான் எனக்கு வருத்தமா இருக்கு. எடப்பாடி பழனிசாமி அந்த பாரதிய ஜனதா கட்சியில கூட்டு வச்சிருக்கிறது நமக்கு மக்கள் செல்வாக்கு இல்ல, அதனால பாரதிய ஜனதா கட்சியில சேர்ந்தோம்னா இந்த ஓட்டு போட்டி மூலமா வாக்கு இயந்திரம் மூலியமா நம்ம எப்படியாவது வெற்றி பெற வச்சிருவாரு அப்படிங்கிற நம்பிக்கையில தான் அவர் வந்து எடப்பாடி பழனிசாமி அந்த பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டு வச்சிருக்காரு. ஏன் எதனால இந்த அவ்வளவு ஆதாரமா சொல்றேன்னா, 2024 தனித்து போட்டியிட்டு தன்னால வந்து ஒரு மாபெரும் கட்சியா இருந்த அதிமுகவை ரெண்டாவது இடத்துக்கு, மூணாவது இடத்துக்கு, நாலாவது இடத்துக்கு கொண்டு போயிட்டுமே, எப்படி இருந்தாலும் அது போனா பரவாயில்ல, இப்ப நம்ம வந்து ஆட்சியை பிடிச்சவனுமே இருக்கிற சொத்தை காவந்து பண்ணிக்கணுமே, எதிர்கட்சி வரிசைக்காவது வந்தாகணுமே அப்படிங்கறதுலதான் ஆட்சியை பிடிக்கலனாலும் பரவாயில்ல, நம்ம எதிர்கட்சியாவது வந்தே தீரணுங்கிற கட்டாயத்தை பேர்ல தான் நம்ம வந்து பாரதிய ஜனதா கூட கூட்டு சேர்ந்தோம்னா அவங்க மத்தியில ஆளுங்கட்சியா இருக்கிறதுனால தேர்தல் ஆணையத்தை கையில வச்சிருக்கிறதுனால தன்னுடைய பாஜகவின் கைப்பாவையாக தேர்தல் ஆணையம் பாரதிய ஜனதா கட்சியுடைய தேர்தல் பிரிவாக இருக்கிற காரணத்தினால நம்ம எப்படி இருந்தாலும் வந்து ஆளுங்கட்சியா வரலன்னா கூட வந்துடலாம், அப்படி ஆளுங்கட்சியா வரலன்னா கூட பரவாயில்ல, இப்ப இருக்கிற இடத்துக்கு குறையாம நம்ம வந்து சட்டமன்ற உறுப்பினர் வாங்கிட்டோம்னா நம்ம எதிர்கட்சி அந்தஸ்தை தொடரலாம், நமக்கு நல்ல பாதுகாப்பு இருக்குங்கிற ஒரே நோக்கத்துல தான் அவர் செயல்பட்டு இருக்காரு. இது தெரியாம ஜனநாயகத்தில் பேர் நம்பிக்கை உள்ள பல பேரு எடப்பாடியை பத்தி நீ ஏன் அது மாதிரி தில்லுமுள்ள வந்து கேட்க மாட்டேங்கிற, மத்திய அரசாங்கத்தை கண்டிச்சு கேட்க மாட்டேங்கிற, மத்திய அரசாங்கம் வந்து தமிழ்நாட்டை வந்து வஞ்சிக்குது அதை பத்தி பேச மாட்டேங்கிற அப்படி சொல்லி பல பக்கமா இருந்து பல கேள்விகளை வந்து எழுப்பிக்கிட்டே இருக்காங்க தொடர்ந்து. அதை பத்தி அவர் கவலைப்படல, போற இடம்லாம் மேல மேல அவதூறுகளை அள்ளி வீசிட்டு இருக்காரு. இதுதான் நம்ம வந்து தினம் வந்து பார்த்துட்டு இருக்கோம். அவருக்கு வந்து தெரியும், எல்லாம் தெரியும். தெரிஞ்சனாலதான் இவர் ஏதாவது பேசிட்டு போட்டு போங்க, பேசுறவங்க தான் பேசதான் செய்வாங்க, நம்ம வேலையை நம்ம வந்து சரியா பார்ப்போம், எப்படியாவது நம்மளை காவந்து பண்ணிப்போம், நம்ம குடும்பத்தை காவந்து பண்ணிப்போம், நம்ம பையனை காவந்து பண்ணிப்போம், நம்ம சம்பந்தியை காவந்து பண்ணிப்போம் அப்படின்னு சொல்லி போயிட்டு இருக்காரு. அப்புறம் வந்து கேட்டா ஏன் அதெல்லாம் கண்டிக்கலன்னா, நான் வந்து கூட்டணி கட்சியில இருக்கிறேன், நான் எப்படி அதெல்லாம் கண்டிக்க முடியும், பாரதிய ஜனதா கடந்த கட்சி தான் நல்ல கட்சி அப்படிம்பாரு. 2024 தேர்தலில் இப்ப நாடாளுமன்ற தேர்தலில் கட்சியை விட்டு வெளில வரும்போது நாங்க வந்து செய்ததெல்லாம் முஸ்லிம் மக்களுக்கு பெரிய இடைஞ்சல் பண்ணிவிட்டோம், துரோகம் பண்ணிட்டோம். நாங்க வந்து கூட்டணி கட்சிங்கிற பேர், அதான் அந்த கூட்டணி கட்சியில இருக்கிறதுனால தான் அந்த மசோதாக்கெல்லாம் வந்து நாங்க வந்து ஆதரவு கொடுத்தோம், இல்லைன்னா நாங்க வந்து கொடுத்துருக்க மாட்டோம்னு ஒரு முஸ்லிம் மாநாட்டையே நடத்தி அதில் கலந்துக்கிட்டு நான் இன்னுமே காலாங்காலத்துக்கும் நான் வந்து இதுல பாரதிய ஜனதா கூட்டே வைக்க மாட்டேன்னு சொல்லிட்டு இப்ப நம்ம ஜெயிலுக்கு போயிட்டா என்ன பண்றது, சேர்த்து வச்ச சொத்தெல்லாம் போயிடுமே, எப்படி வந்து இவ்வளவு சொகுசு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு எப்படி நம்ம ஜெயில போய் இருக்க முடியும் அப்படிங்கிற ஒரே சுயநலத்தின் காரணமா தான் அவர் பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டு சேர்ந்திருக்காரு. அதனாலதான் வந்து யார் போனாலும் போட்டும் கட்சியை விட்டு, அவர் அன்வராஜா போனான்னா, மைத்ரேயன் போனான்னா, கார்த்திக் தொண்டைமான் போனான்னா, யாரு போனாலும் போட்டு அதை பத்தி நமக்கு என்ன வந்திருக்கு? நமக்கு ஏதாவது எதிர்கட்சி தலைவர் கிடைச்சா சரிதான், நம்ம சேர்த்து வச்ச சொத்து காவந்தானா சரிதாங்கிற நிலையில செயல்பட்டு இருக்காரு. இது தெரியாம நம்ம ஆதங்கப்பட்டு எடப்பாடி பழனிசாமி ஆதங்கப்பட்டு ஒன்னும் இந்த பிரயோஜனம் இல்லை. ஆனா மக்கள் மத்தியில அவர் வந்து வெளிச்சம் போட்டு காட்டணும். வெளிச்சம் போட்டு காட்டுறதுக்கு அவர் செய்த மக்களுக்கு செய்த துரோகங்களை, பாரதிய ஜனதா கட்சி மக்களுக்கு செய்த துரோகங்களை வரிசைப்படுத்தி கிராமந்தோறும் மக்கள்கிட்ட வெளிச்சம் போட்டு காட்டணும். அதெல்லாம தேர்தலில் நடக்க இருக்கிற தில்லுமுள்ள தடுத்து நிறுத்துறதுக்கு கடுமையான முயற்சி எடுக்கணும். மாபெரும் மக்கள்கிட்ட விழிப்புணர்வு ஏற்படுத்தணும். தேர்தல் வாக்காளர் பட்டியல் அப்பப்ப கவனமா கவனிச்சு பார்க்கணுங்கிறத என்னுடைய கருத்தா சொல்லிக்கிறேன். அப்பதான் ஜனநாயகத்தை காப்பாற்ற முடியும். ஜனநாயகம் இல்லாட்டா சுத்தமா வந்து அழிஞ்சு போடும், அதுல சந்தேகமே கிடையாது. பாரதிய ஜனதா கட்சியோட நோக்கமே அதுதான். சாம தான பேத தண்டங்கிற அடிப்படையில மனு தர்ம அடிப்படையில தான் அவங்க செயல்படுவாங்க. அதை தான் கையில் எடுத்திருக்காங்க. இதை வந்து கடைசி ஆயுதமா இதை வந்து இந்த தேர்தல் ஆணையத்தை கையில் எடுத்திருக்காங்க. அது அமலாக்கத்துறை கையில வச்சிருக்காங்க. இதெல்லாம் வச்சுக்கிட்டு தான் இந்த இவங்க வந்து ராசியா போறதுக்கு பார்ப்பாங்க. அப்படி இல்லைன்னா சாமங்கிறது அதுதான். அப்படி இல்லைன்னா சமாதானமா போறதுக்கு பேசுவாங்க. சமாதானமா போகலன்னா அப்புறம் வந்து ஆசை வார்த்தை காட்டி உனக்கு அதை தரேன் இதை தரேன் அப்படி சொல்லுவாங்க. அது வந்து தானம், சாம தானம் தானம். அதுக்கு பேதம் பண்றதுன்னா பிரிவினையை ஏற்படுத்தி ஒரு சமூகத்துல பிரிவினையை ஏற்படுத்தி ஒருத்தருக்கு ஒருத்தர் விரோதமா வந்து தூண்டி விடுவாங்க. அதை வந்து அதுலயும் வந்து சரியா வரலன்னா தண்டம் பண்ணிடுவாங்க. தண்டம் பண்றதுன்னா இப்ப அமலாக்கத்துறையை வச்சு வந்து பொய் கேஸ் போடுறாங்கல்ல, அது மாதிரி இந்த தேர்தல் ஆணையத்தை வச்சு உயிரோட இருக்கிறவனே செத்துட்டான்னு சொல்லி சொல்றாங்கல்ல, அது மாதிரி இதுதான் செய்வாங்க பாரதிய ஜனதா கட்சி. இது பாரதிய ஜனதா கட்சியுடைய இது கிடையாது, திட்டம் கிடையாது. இது RSS இயக்கத்தினுடைய திட்டம், RSS பாசிசத்தினுடைய திட்டம், RSS உடைய சனாதன தர்மத்தின் திட்டம். இதெல்லாம் மக்கள் வந்து நல்லா புரிஞ்சுக்கணும், புரிஞ்சுக்கிட்டு செயல்படணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம், நல்வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.